பழனிமலை முருகனுக்கு பண்டாரம் தேடி வரும், ஆண்டி முகம் காண வரும், ஆவினன் குடி தேடி வரும், கால்நடையா வந்த காவடி இது தேடுவ.
முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மா வினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மா வினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மா வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு விளக்கு போடுங்க. உங்களுடைய கர்மாக்களும் நிவர்த்தியாகும்.
முருகன் என்று முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலுக்கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, எங்க குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா. முருகன் என்று முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலுக்கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, எங்க குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா. முருகன் என்று முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலுக்கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, எங்க குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா.
ஏன் கார்த்திகை மாதம் மிகச் சிறப்பு வாய்ந்தது என்று தெரியுமா? கார்த்திகை மாதத்திற்கு மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத அளவிற்கு பல தனிச்சிறப்புகள் உள்ளது. இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தின் அனைத்து நாட்களும் சிறப்பு வாய்ந்தது என்பதால் இந்த மாதத்தில் எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எந்த நாளில் விரதம் இருந்து இறை வழிபாடு செய்தாலும் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை மாதம் என்றாலே கார்த்திகை தீபம் மற்றும் ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து விரதம் இருப்பது என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த மாதத்தில் வரும் 30 நாட்களுமே விரதம் மேற்கொள்ள மிகச் சிறப்புடையதாகும். கார்த்திகை மாதத்தின் 30 நாட்களும் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவபெருமானையும் பெருமாளையும் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் உமா மகேஸ்வர விரதம் இருந்தால் தம்பதிகளுக்கு ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். கார்த்திகை மாதத்தில் தினமும் சூரிய உதயத்தில் நீராடினால் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் கிடைக்கும். நீங்க கார்த்திகை மாதத்தில் விரதம் இருப்பவர்களா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
முருகனை கும்பிடணும். ஏன் தெரியுமா? அருணகிரியார் சொன்னா, நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் சொல்லுங்க? நீங்க சாமியே கும்பலனாலும் பரவாயில்ல, கோவிலுக்கே போலனாலும் பரவாயில்ல, முருகனை நினைச்சு தினமும் இதோட சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும். பல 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 ஆயிரம் பேரை இந்த பாடம் நான் படிக்க வச்சிருக்கேன். அந்த ஒரு புண்ணியம் எனக்கு உண்டு. உங்களுக்கு சொல்றேன். நாள் என் செய்யும். இன்னைக்கு எனக்கு அஷ்டமி, இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், இன்னைக்கு எனக்கு நம்ம என்ன வேணா இருந்து போடு. நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும். போன பிறவில நான் ஏதோ பாவம் பண்ணிருக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? போன பிறவில தெரியாம தானே பண்ணேன். வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலன் செய்யும். உன்னை என்ன பண்றேன் பாரு, சனி தேடி வருதான், குரு தேடி வருதான், சுக்கிர தோஷம் தேடி வருதான். வா, எனக்கு என்ன பிரச்சனை? அருணகிரியார் கேட்கிறார், நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலன் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும். யமன் கூட வரட்டும்டா என்ன தேடி, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்? குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே.